திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழி. ஆழ்வார் தமக்கு உலக வாழ்க்கையில் வெறுப்பு உண்டானதை தலைவனை நோக்கி செல்லக் கருதிய தலைவி பேச்சாலே அருளச் செய்தார். இப்படி ஆரம்பிக்கிறது. தோழிகளே, நமக்கு வேண்டாதார் முன்பு சொல்ல வெட்கப்பட்டு உங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன். கருடனை நடாத்துகின்ற நம்பெருமான் வேங்கடவாணனின் மீது ஆசைப்பட்டு என் வளை கழன்றது, என்னுடல் நிறம் மாறியது. உயிர்த்தோழிகளான உங்களுக்கும் கூட என் நிலைமையை சரிவரச் சொல்ல முடியாதவளாக இருக்கிறேன். தாமரை கண்ணன் கள்வன் விண்ணவர்கோன் நங்கள் கோனை கண்டால் அவனிடத்துச் சென்ற என் வளைகளையும் பெண்மை குணங்களையும் பெற்று வாரீர். எத்தனை காலம் நான் இளைத்திருப்பேன்? எத்தனை காலமானாலும் முகில்வண்ணன் கண்ணன் கொண்ட என் கோளவளையோடு உடல் நிறத்தையும் மீட்டு வருவேன். உலகம் அறிய பழி சுமந்தேன், இனி வெட்கப்பட்டு பயன் இல்லை. என் காலம் முடிந்து போகலாம், ஆனாலும் நான் இளைத்து மீளமாட்டேன். கண்டு கொண்மின். பெருங்குளம் என்னும் திருப்பதியிலே நின்ன மாயக்கூத்தனை கருடக்கொடி உடைய ஆழிவலவனை ஆசைப்பட்டு அவனோடு சேர்வதற்காகச் சென்று என் அழகியவளையும் நெஞ்சத்தையும் முற்றுமாக இழந்தேன். பெண்டுகள் முன்னே என் இயல்பு மாறப் பெற்றேன். என்னிடம் கொடுப்பதற்கு ஏதுமில்லை. தோழியர்களே, நினைக்குங்கால் நன்கு உணர்வார்க்கும் உணரலாக ஆழிவலவனை விரும்பி பணிதலும் அவன் நம் பக்கத்தில் வந்து சேர்தலும் ஆகிய இவையெல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். அவனை இகழ்ந்து பேசுவது தகாது. நினைக்குங்கால் அவனுடைய ஒளியை பற்றி சொல்லி மாளாது.
இமையோர் தமக்கும் அளவற்ற ஐயங்களை உண்டாக்கும் அப்பெருமேன்மை கிடக்க திருக்குடந்தையிலே கண்வளரும் பெருமான் என் மேனி நிறத்தை கொள்ளை கொண்டான். தண்டுழாயும் தாரான். எவரிடம் சென்று முறையிடுவது நீங்களே சொல்லுங்கள். அன்னை மீர்காள் தோழியர்காள் மால் அரி கேசவன் நாரணன் ஸ்ரீமாதவன் கோவிந்தன் வைகுந்தன் என்ன என்ன என்னை ஓலமிடப் பண்ணிவிட்டிட்டு ஓர் உருவும் சுவடும் காட்டான். பலகாலமானாலும் நான் அவனைக் காண்பது உறுதி. இதில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்புமில்லை. கிளிகாள் பூவைகாள் குயில்காள் மயில்காள் நம்முடையவளையும் உடல் நிறமும் நெஞ்சும் கொண்டான். வைகுந்தமும் பாற்கடலும் வேங்கடமும் அடிய எளியவை. ஆனால் பற்றுக்களை முற்றவும் முற்று விட்டொழித்தால் அன்றி அந்த திவ்ய தேசங்களை காணக்கொடான். எவர்க்கும் தன்னை காண் கொடுப்பான் அல்லன். தனது வஞ்சத்தினால் அழகிய வாமனன் வடிவு காட்டி மண்ணும் விண்ணும் நிறைந்து தோள்கள் பலதழைத்த தேவபிரார்க்கு என் நிறைவினோடு நாணத்தையும் கொடுத்தேன். இனி கொடுக்க என்னிடம் ஏதுமில்லை. நங்கை மீர்காள் யான் இனிச் செய்வது என்? என் நெஞ்சு என்னை உன்னுடையேன் அல்லேன் என்று விலகி நேமியும் சங்கமும் இருகை கொண்டு ஞாயிற்றோடு பான்மதியேந்திவோர் கோல நீல நன்னெடுங்குன்றம் வருவது ஒப்பான் நான் மலர் பாதம் அடைந்தது. இவ்வாறாக முடிக்கிறார் எட்டாம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.